நண்பர்களே, இந்த சீமான் சாமான் ஒரு புறம்பா கொத்தவரான் இல்ல, ஒரு பொம்பளை பொறுக்கி, ஒரு ஐட்டங்காரன், பாஜக ஆர்எஸ்எஸ் அதிமுக கிட்ட கூலிக்கு மாரடிக்கிறவன். அதாவது பாஜக ஆர்எஸ்எஸ் அதிமுக மலத்தை நக்கி சாப்பிட்றாங்கிறான் இல்ல, அவன் இஷ்டத்துக்கு பேசுவான். அவனுக்கு என்ன நினைப்பானா, அவன் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி கண்டவனுக்கு பிறந்தவன். அவன் தலைவர் கலைஞர் குறித்து தப்பு தப்பா பாட்டு பண்ணான், உங்களுக்கெல்லாம் தெரியும். அது அந்த சாட்டை துரைமுருகன் இல்ல, அதாவது இவன் ஃபேமிலியை மெயின்டைன் பண்றான் பாருங்க, இந்த சீமான் சாமானுடைய ஃபேமிலியை மெயின்டைன் பண்றான் இல்ல, அந்த சாட்டை துரைமுருகன் ஒரு புறம்போக்கு பையன். அவன் ஒரு பாட்டு ஒன்று பாடினான் விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் தலைவர் கலைஞரை குறித்து ஐயா இசைமுரசு நாகூர் ஹனிஃபா பாடின ஒரு அற்புதமான வரலாற்று சிறப்புமிக்க திராவிட இயக்கத்தினுடைய பாடல், கள்ளக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, அந்த பாட்டு பாடினார். அந்த பாட்டை இவன் மாத்தி பாடினான். அது அவன் மேல வழக்கு நீதிமன்றம் போய் பயில வெளியே வந்துக்கிறான். அவன் என்ன தப்பா பாடினான், என்ன தப்பா பாடினான், ஓஹோ அந்த வார்த்தை சொன்ன தப்பா, அப்ப வேற வார்த்தை போட்டுக்கலாமேன்னு சொல்லி ஒரு வார்த்தை ஒன்று சொல்றான். அந்த வார்த்தை நான் திருப்பி சொல்றது உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஏன்னா சொன்னாதான் உங்களுக்கு தெரியும். ஒரு சிலருக்கு சண்டாளன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறான். இந்த கண்டவனுக்கு பிறந்தவன் வரான்ல, இந்த அரசியல்ல பஸ் ஸ்டாண்ட் ஐட்டம் ஆகிறான் இந்த சீமான் சாமான் பையன், சண்டாளன்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பாட்டு பாடுறான். அது பெரிய பிரச்சனை ஆகுது. எல்லாரும் வச்சு செய்யறாங்க சோசியல் மீடியால இந்த கண்டவனுக்கு பிறந்த இந்த சீமான் சாமான் பையனை. அப்போ எஸ்சி எஸ்டியுடைய ஆணையம் ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, இப்படி வார்த்தையை பயன்படுத்தினால அந்த சாமான் சீமான் மீது வழக்கு பதிவு செய்யுங்க, வழக்கு பதிவு செய்யலாம். இவன் தான் அடிக்கடி பத்திரிகையாளரை சந்திப்பான்ல இந்த சாமான் பையன், ஐம்பது மைக்கு வச்சாலும் வாயில் ஆட்டோமேட்டிக் அப்படியே எடுத்துக்குவான், அவ்வளவு மைக்கு விரும்பி அவன். அப்ப பத்திரிகையாளர் கேட்கறாங்க, நீங்க இந்த மாதிரி சண்டாளன்ற வார்த்தையை நீங்க பயன்படுத்துற தப்பான வார்த்தைங்க, அதனால உங்களை எஸ்சி எஸ்டி ஆணையம் வந்து உங்க மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லிக்கிறாங்க. அதுக்கு இவன் சொல்றான், அவனும் தப்பான வார்த்தை கிடையாது, சண்டாளன் என்ற வார்த்தை ஒன்றும் தப்பான வார்த்தை கிடையாது. அது ஒரு சில விளக்கெல்லாம் அவன் சொல்றான். எங்க பக்கம்லாம் பாத்தீங்கன்னா சண்டாளன் என்ற வார்த்தை வந்து புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை, நாங்க யதார்த்தமா சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி சொல்லிக்குவோம் சண்டாளன் சொல்லி, அது ஒன்றும் கெட்ட வார்த்தை கிடையாது, அது யதார்த்தமா பதார்த்தமா சொல்ற வார்த்தை தான் சண்டாளன்ற வார்த்தை, அது ஒன்றும் தப்பான வார்த்தை இல்லைன்னு இவன் சொல்றான். சரிடாப்பா, தப்பான வார்த்தை இல்லைன்னு நீ சொல்ற, ரைட்டு, நீ சொன்னா சரியா தான் இருக்க. அதே மாதிரிடா சீமான் சாமான் கண்டனுக்கு வந்தவனே, எங்க சென்னை பக்கம் எங்க ஊர் பக்கம்லாம் பாத்தீங்கன்னா உங்க ஆத்தா உங்க அம்மாளான்றது சாதாரணமான வார்த்தை, புழக்கத்தில் இருக்கிற வார்த்தை, அது ஒன்றும் தப்பான வார்த்தை கிடையாதுடா உங்க ஆத்தா உங்க அம்மாளான்றது. எனவே சீமான் சாமான் பையா, உங்க ஆத்தா சீமான் உங்க அம்மாள சீமான், உங்க ஆத்தா சீமான் உங்க அம்மாள சீமான், உங்க ஆத்தா சீமான் உங்க அம்மாள சீமான், கோச்சுக்காத. ஏன்னா சண்டாளன் என்கின்ற வார்த்தை தப்பான வார்த்தை கிடையாது. உங்க பக்கம்லாம் அது புழக்கத்தில் இருக்கிற கிராமத்துல யதார்த்தமா பேசுற வார்த்தை, பதார்த்தமா பேசுற வார்த்தை, அது யாரும் தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இதுவும் நீ தப்பா நினைச்சு கூடாது.
இது சென்னை பாஷை, எங்க வடார்காடு பாஷை. உங்க ஆத்தா உங்க அம்மாளான்றது. அதான் இப்போ உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மாள சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மாள சீமான். அதே மாதிரிடா உங்க ஆத்தா உங்க அம்மால சீமானு. எங்க வேலூர் இதுல குடியாத்தம் ஆந்திரா பாட்டு. எங்க பக்கம்லாம் உங்க அக்கால ஓலி தாயோலி மகனே பொன்போக்கு நாய லக்காடி பையா பாடூஸ் பையா. இது ஆந்திரா ஏரியா இல்ல, லஞ்சா கொடுக்கா கொஞ்சம் உருது இருக்கும். சின்னால்கா பச்சா கண்டனுக்கு வந்தவனே சாண்டை குடிச்சவனே சாண்டை குடிக்கிறவனே. இதெல்லாம் வந்து இங்க கொஞ்சம் சாதாரணமான வார்த்தை தான்டா, யதார்த்தமான வார்த்தை, புழக்கத்துல வார்த்தை, தப்பான வார்த்தை கிடையாது. எங்க வேலூர் இந்த ஆந்திரா கர்நாடகா பாடுற. அதனால உங்க அக்கால ஓலி சீமான், தாயோலி மகனே சீமான், கண்டனுக்கு பிறந்தவனே சீமான், பேவரிசி சீமான், அழுக்கா சீமான், அல்கா நாயே சீமான், லஞ்சா கொடுக்கா சீமான், சாண்டை குடிக்கிறவனே சீமான், விஜயலட்சுமி சாண்டை குடிக்கிறவனே சீமான், விஜயலட்சுமி சாண்டை குடிக்கிறவனே சீமான், உங்க அம்மால சீமான், உங்க அக்கால ஓலி சீமான், உங்க ஆத்தா சீமான், தாயோலி மகனே சீமான். இதெல்லாம் நீ கோச்சு கூடாது. இதெல்லாம் வந்து யதார்த்தமா எங்க ஊர் பக்கம் எங்க பகுதியில் நடைமுறை தமிழ், நடைமுறை வார்த்தைகள் இதெல்லாம் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கதான், அது தப்பானது இல்லை. அதெல்லாம் நீ கோச்சு கூடாது, ஓகேவா? உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான், கோச்சுக்காதா என்ன? போய் விஜயலட்சுமி சாண்டே குடி. உங்க அக்கால உங்க அம்மால தாயோலி சீமான், உங்க ஆத்தா சீமான், உங்க அம்மால சீமான். டேய் சீமான் சாமான் பையன், உங்க ஆத்தா எங்களுக்கும் தெரியும்டா. உங்க அம்மால சீமான், உங்க ஆத்தா சீமான்.